Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ரோமர் 8:28. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். யாருக்கு சகலமும் நன்மையாக நடக்கும்? இந்த ரோமர் 8:28 வசனத்திலே கர்த்தர் தெளிவாக சொல்லுகின்றார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆம், கர்த்தரின் தீர்மானத்தின்படி முன்குறிக்கப்பட்டவர்களாய் அழைக்கப்பட்டவர்களாய் அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகின்ற ஒவ்வொருவரும் தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று செய்ய இந்த நாளிலே அழைக்கப்படுகிறீர்கள். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது அவரும் நம்மீது அன்பு கூர்ந்து நம் தேவைகளை சந்திக்கின்றார். ஒருவேளை நாம் அவரில் அன்பு கூறுவதற்கு முன்னதாகவே முந்தி அவர் நம்மில் அன்பு கூர்ந்து தமது அன்பை சிலுவையிலே வெளிப்படுத்தினார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய அன்பை பெற்ற மக்களாய் அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படும் பொழுது நம் வாழ்விலே சகலமும் நன்மைக்காக நடக்கும். இதை அனுபவபூர்வமாக நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, உம்மாலே தீர்மானிக்கப்பட்டவர்களாய், முன்குறிக்கப்பட்டவர்களாய், அழைக்கப்பட்டவர்களாய், உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று நீர் இந்த நாளிலே வலியுறுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் விசுவாசத்தை உம்மீது வைக்கிறோம். நாங்கள் உம்மிலே அன்பு கூறும் பொழுது எங்கள் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை பெற்று உமக்கென்று சாட்சிகளாக வாழ இயலும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்று எங்களுக்கு தந்தருளி எங்கள் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் உம் சமூகத்தில் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக.
அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி உம்முடைய பிள்ளைகளாக்கி உமக்கேற்ற வழியிலே எங்களை நடத்த வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.